தைரியமாக உட்கார், நிமிர்ந்து உட்காருங்க, பெருமையாக உட்காருங்க. ஏன்னா உங்களை மாதிரி நல்லவங்க இருக்கிறதுனால தான் உலகம் இன்னும் ஏங்கிட்டு இருக்கு. நம்ம படிக்கிறது இல்லையா, என்னென்ன அநியாயம் நடக்கிறது. ஆட்டோக்காரங்களோட இதுக்கே நீங்கள் பெருமை சேர்த்துருக்கீங்க. எவ்வளவோ தப்புகள் நடக்கிறது. அதில் ஒருத்தர் வந்து எனக்கு ஞாபகம் இருக்குது, நாங்கள்லாம் சின்னவங்களாக இருக்கும்போது சென்னைக்கு வந்தால் எவ்வளோ லேட் ஆனாலும் ஆட்டோவில் ஏற பயப்பட மாட்டோம். அதுவும் தமிழ்நாட்டில் எஸ்பெஷலி அண்ணானா தான் கூப்பிடுவோம். அந்த காலம்லாம் மாறிடுச்சு. இப்போது உங்களை மாதிரி ஆளுங்க இருக்காங்கன்னா அது ரொம்ப நல்ல விஷயம்ப்பா. ஏன் நீங்கள் வருத்தப்படுறீங்க? ஒரு பொண்ணுக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணாருங்கிறதுக்காக அவர் தப்பானவர்னு சொன்னால் அப்புறம் என்ன உலகம் இது?
எல்லாரும் அப்படி தான் மேடம்.
எல்லாருக்கும் அண்ணன் தங்கச்சி அக்கா தங்கச்சி எல்லாம் இல்லையா வீட்டில்? யாரோ எப்படியோ போட்டேன், எந்த பொண்ணும் எப்படியோ போட்டேன்னு விட முடியுமா? அந்த பாப்பா வர சொல்லுங்க. உங்கள் பேருமா?
ரஞ்சினி.
ரஞ்சினி. என்ன வயசுமா உங்களுக்கு?
எனக்கு இப்போ 23 வயசு நடக்குது மேம். 22.
நிறைய வாட்டி இங்கே வந்தீங்களா?
ஆமாம் மேம்.
ஏம்மா?
நிறைய டைம் வந்து வந்து எல்லாம் இல்லை இல்லைன்னு போக சொல்லிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 தடவை கிட்ட வந்துட்டேன் மேம்.
ஏன்னா நீ சின்ன பொண்ணு, நீ டிவி முன்னாடி வந்து உட்காந்து உனக்கு பிரச்சனை வரக்கூடாதேன்னு நினச்சோம். நீ அப்படி நினைக்கலையா?